அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து சிக்னேச்சர் சேரீ வந்திருக்கு. பாருங்க, பராக் சேரீன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறையா பேர் ஆர்டர் கொடுக்குற ஒரே சேரீ இதுதான். அத்தனை பேர், நிறையா பேர், அதாவது ஏகப்பட்ட பேர் நிறைய ஆர்டர் போடுறது வந்து இந்த ஒரு சேரீயாக தான் இருக்கும். அவ்வளோ பேர் இதை விரும்புகிறாங்க. சாஃப்ட் சேரீ பாருங்க, ஃபுல் டிசைனை காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த கருப்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கிடைக்காது, வந்துச்சுன்னா உடனே விற்றுரும். அதனால் கருப்பு வந்து ஆர்டர் போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படியே கருப்பு வேணுன்னா கூட இன்றைக்கி பார்சல் வந்துச்சுன்னா இன்றைக்கே நீங்கள் வந்தீங்கன்னா கூட உடனே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். மறுநாள் வந்தால் கூட அந்த கருப்பு கிடைக்காது. ஏன்னா கருப்பு வந்து ரொம்ப டிமாண்டு. மக்கள் வந்து ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ அதெல்லாம் வந்து கருப்பு விரும்ப மாட்டாங்க. மற்ற எல்லா இதுலேயும் கருப்பு வேணும்பாங்க. ஒய்ஃபு ஹஸ்பண்டு அது மாதிரி வேணும்னா மட்டும் கொஞ்சம் யோசிப்பாங்க, என்ன கருப்பாக இருக்காரு அப்படின்ட்டு. மற்ற பொருட்கள்லாம் எல்லாமே கருப்பு தான் வேணும், கருப்பு தான் வேணும். புடவையாக இருந்தாலும் சரி, பாவாடையாக இருந்தாலும் சரி, ஜாக்கெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் கருப்பு தான் வேணும். இங்கே பாருங்க, இதுலேயும் 8 டிசைன் வருது. இதில் வேறு டிசைன்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்போம். அந்த ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் பார்த்து எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். டார்க் ப்ளூ இது சூப்பர் சூப்பர் டிசைனு. கடைசியாக ஒரு தடவை இது ஃபுல் டிசைனை வந்து பிரித்து காட்டுறேன். ஃபுல்லாக பிரிக்க முடியாது, இது வந்து பிரிச்சுட்டேன்னா மடிக்கவே முடியாது. இது ஹோல்சேல் கடைன்றதால நிறைய பேர் வாங்கிட்டு போகிறதால பிரிச்சுருந்தா வாங்க மாட்டாங்க. அதனால் இது பிரிக்க மாட்டோம். இப்போ ஜவுளி கடையாக இருந்தால் நம்ம பிரித்து காட்டலாம், 4 பேர் வாங்குவாங்க, 4 பேர் எடுப்பாங்க, 4 பேர் போவாங்க. இது ஹோல்சேல் கடை, பிரிச்சுருந்தா எடுக்க மாட்டாங்க. அதனால தான் தலைவலி. அதனால் இது பிரிக்க மாட்டோம். இன்ஷால்லா இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எத்தனை டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே கலரில் கூட எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம கடைக்கு வரதா இருந்தால் லால்பேட்டையிலேருந்து ஹைஸ்கூல் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. சிதம்பரத்துலேருந்து வரதுனா ஹைஸ்கூலை தாண்டி 2 கடை தள்ளி நம்ம கடை இருக்குது. இன்ஷால்லா ஹைஸ்கூல் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனா கூட ரெண்டு கடை தள்ளி நீங்கள் நடந்தே வந்து வாங்கி வந்துடலாம், நம்ம கடைக்கு வந்துடலாம். இன்ஷால்லா வெளியூர்லேருந்து வரவங்க ஃபோன் அடிச்சிடுவாங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். ஏதாவது ஆர்டர் பண்ணுறதா தான் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.